ஒரு ஐம்பத்தஞ்சு வயசில் அவருக்கு வந்து ராஜாராணின்ற படத்தில் ஒரு சின்ன ஒரு ரோல் கிடைக்குது அவர் பல வருஷம் தேக்கி வச்சுருந்த அந்த கைத்தட்டல் வந்து அவருக்கு அந்த இடத்துல தான் கிடைக்குது அவர் தான் எங்கள் அப்பா ஹாய் எல்லாேருக்கும் வணக்கம் ரொம்ப தேங்க்ஸ் எல்லோரும் வந்ததுக்கு ரொம்ப ஒரு எமோஷ்னலான மூமெண்ட் இது எங்கள் எல்லாேருக்குமே ஆக்சுவலாக ஸோ ஸ்டார் நம்ம எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும் சின்னதாக பெருசாக ஒரு வீடு வாங்கணும் ஒரு கார் வாங்கணும் ஒரு கடை தொ கடை ஆரம்பிக்கணும் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு ஏதாவது ஒரு கனவை எல்லாருக்குமே இருக்கும்ல அந்த கனவை நோக்கி பயணிக்கிற எல்லாருமே ஸ்டார் அப்படின்றது தான் இந்த படம் அந்த பயணத்தில் நம்ம யாரையும் ஹேர்ட் பண்ணிடக்கூடாது ஒரு லவ்விங்காக அந்த கனவை விட்டு கொடுக்காம ஒரு பிடிவாதமான மனசோட அந்த பயணம் இருந்துக்கிட்டே இருக்கணுன்றது தான் இந்த படம் நைன்டீன் எயிட்டிஸில் ஒரு பையன் அவர் ஒன்று இருபது வயசு இருக்கும் மதுரையிலேருந்து சென்னைக்கு ஒரு பெரிய ஆகணும் ஒரு பெரிய ஸ்டார் ஆகணும்னு சொல்லிட்டு வராரு நைன்டீன் எயிட்டிஸ் வந்து நைன்டீன் நைன்டிஸ் ஆகுது டூ தௌசண்ட் ஆகுது டூ தௌசண்ட் டென் ஆகுது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் ஆகுது அப்போ அவருக்கு அவர் இருபது வயசு இருக்கும்னு சொன்னால ஒரு ஐம்பத்தஞ்சு வயசில் அவருக்கு வந்து ராஜாராணின்ற படத்தில் ஒரு சின்ன ஒரு ரோல் கிடைக்குது அவர் பல வருஷம் தேக்கி வச்சிருந்த அந்த கைத்தட்டல் வந்து அவருக்கு அந்த இடத்துல தான் கிடைக்குது அவர் தான் எங்கள் அப்பா ஸோ இந்த படம் வந்து எங்கள் அப்பாவோட டெடிகேஷனாக தான் நான் பார்க்குறேன் இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ஸ்பிரேஷனே எங்கள் அப்பா தான் இந்த ஜேர்னியில் அவர் நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பாரு நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பாரு ரெண்டு முக்கியமான விஷயம் யாரோ ஒருத்தர் எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு யாரோ ஒருத்தர் வந்து இந்த மூஞ்ச விஷயம் எப்படி எடுக்க வந்தேன்னு கேட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு அந்த அவர் கேட்ட விஷயம் வந்து தான் எங்கள் அப்பாவுக்கு மோட்டிவேஷனாக இருந்துச்சுன்னு எப்பயும் சொல்லிகிட்டே இருப்பார் ஒருத்தர் இன்னைக்கு அப்படி கேட்டுவிட்டாரு நான் ஒரு மாதிரி நடித்து காட்டணும் அப்படின்ற ஒரு ஒரு வைராக்கியம் ஒரு ஸ்டபன் ஹார்ட் இருக்குல்ல அதுதான் ஸ்டார் ஸோ யூனிவர்ஸ் ஆல்வேஸ் ஃபால்ஸ் இன் லவ் வித் ஸ்டபன் ஹார்ட் அப்படின்றது அந்த ஸ்டபன் ஹார்ட் எங்கள் அப்பா தான் அண்ட் இந்த கனவு வந்து இப்போ எல்லாருமே நம்மளோட கனவை வந்து நம்ம ஒரு ஆள் தனியாக நம்ம வந்து கண்டிப்பாக அதில் ஜெயிக்க முடியாது அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் தேவை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய பேரோட பிளெஸ்ஸிங்ஸ் நம்மளுக்கு தேவை அந்த மாதிரி எங்கள் அப்பாவுக்கு வந்து இந்த படத்தில் ஒரு ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க காசு இல்லை சார் அந்த காசு இல்லை சார் மொமெண்ட் வந்து எங்கள் அப்பா லைஃப்பில் நடந்தப்போ அப்போ சப்போர்ட் பண்ணது வந்து ஒரு குடும்ப தலைமையாக தலைவியாக எங்கள் அம்மா தான் சப்போர்ட் பண்ணாங்க அவரையும் பார்த்துக்கிட்டாங்க எங்களையும் பார்த்துக்கிட்டாங்க ஸோ அவங்களும் ஸ்டார் தான் ஸோ பேசிக்காக பேசிக்காக என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி நம்ம குடும்பத்துலேயும் சரி நம்மளை சுற்றியும் சரி இந்த மாதிரி நிறைய ஸ்டார்ஸ் இருக்காங்கல்ல அவங்க எல்லோரையும் நினைவுப்படுத்துகிற படமாக தான் அது இருக்கும் ஸோ எல்லாருமே வந்து ஒரு ஃபேமிலியோட வந்து அவங்க அப்பா கூட வந்து அம்மா கூட வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து காதலியோட வந்து ஒய்ஃபோட வந்து பார்க்கக்கூடிய ஒரு அழகான படமாக அது இருக்கும்னு நான் நம்புகிறேன் அண்ட் இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பித்த விஷயத்துலேருந்து ஆரம்பிக்கும்னு தோணுச்சு எனக்கு ஸோ எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர் வினோத் சார் தான் வந்து எனக்கு சாகர் சாரோட இன்ட்ரடக்ஷன் கொடுத்தாரு சாகர் சார் இந்த கதையை கேட்டதுலேருந்து அவங்களுக்கு நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் டெட்லைன் தான் கொடுத்தேன் ஏன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சி சார் நான் உடனே ஆரம்பிக்கணும் நீங்கள் ரெண்டு நாளில் பண்ணுறதுனா பண்ணுங்க இல்லாட்டி நான் வேற யாராவது சார்னு சொன்னேன் அவர்கிட்ட அவர் வந்து நான் ரெண்டு நாள் டெட்லைன் கொடுத்தா அவர் ஒரு நாளில் வந்து நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு ஸோ அவர் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக எடுத்த முடிவு கடைசி வரைக்கும் எல்லா முடியுமே ஃபாஸ்ட்டாகவும் ஒரு கன்ஃபியூஷன் இல்லாமல் பண்ணி கொடுத்தாரு சாகர் சார் அண்ட் ஆஃப்கோர்ஸ் இந்த படத்தில் வந்து அவங்கவுங்க வேலையை அந்தந்த மூமெண்ட்டில் கரெக்டாக பண்ணி கொடுத்தாங்க ரூபக் சார் எக்ஸிகூஷன் பார்த்துக்கிட்டாரு பாபி சார் அப்புறம் வந்து சில விஷயங்கள் ஹெல்ப் பண்ணார் இந்த மாதிரி வந்து எல்லாருமே வந்து அவங்களோட ஹார்ட் இந்த படத்துக்கு போட்டிருக்காங்க ஸோ அதை நான் ரொம்ப பிலீவ் பண்ணுற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா உண்மையான அன்போட ஒரு விஷயம் செய்யும் போது அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்குன்ற நம்பிக்கை எனக்கு ரொம்ப இருக்குது ஸோ அந்த அந்த விஷயம் இந்த படத்தில் நிறைய அடைஞ்சிரு நடந்துருக்கு ஸோ இதை வந்து ஒரு இந்த படத்தோட இந்த படத்தை ஒரு ஒரு அழகான லவ் ஸ்டோரியாக தான் நான் பார்க்குறேன் நான் சொல்கிற லவ்ன்றது வந்து ஒரு அப்பாவோட லவ் ஒரு அம்மாவோட லவ் ஒரு ஃப்ரெண்டோட லவ் ஒரு காதலியோட லவ் ஒரு ஒய்ஃபோட லவ்னு ஏகப்பட்ட லவ் இந்த படத்தில் இருக்குது ஸோ எங் என்னை கேட்டால் படத்தை கேட்டீங்கன்னா அது சினிமா படம் கிடையாது ஒரு அழகான காதல் கதை தான் நான் நம்புகிறேன் அந்த அண்ட் படத்தில் நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருக்கோம் அவங்க எல்லாருக்கும் சின்ன சின்ன தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் மேனேஜர் டீமில் இருக்கிற குமார் சார் பாலமுருகன் சார் செல்வகுமார் கண்ணன் மாரியப்பன்னு எல்லாருமே வந்து நான் சொல்கிறல இந்த படத்தை எனக்கு பிடிச்ச கிடைச்ச பெரிய பிளெஸ்ஸிங்ஸ்னால் யாருமே இதை வேலையாக பார்க்கல யாருமே வந்து இதை வந்து ஒரு படம் பண்ணுறோம் அப்படின்னு வேலையாகவே பார்க்கல அவங்க எல்லாருமே ஏதாவது ஓன் பண்ணிவிட்டு அவங்களோட படமாக நினச்சி எனக்கு பண்ணி கொடுத்தாங்க நான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே போவா போவாடி கூட அவங்களே கூட படத்தை பண்ணிடுவாங்கன்ற அளவுக்கு எல்லாருமே பண்ணியிருந்தாங்க ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் டெக்னிக்கல் டீம் எலில் டிஓபி இங்கே வர முடியல ஸோ எலியிலோட எலியில் எனக்கு ஒரு டென் இயர்ஸாக தெரியும் டெ மோர் தென் டென் இயர்ஸாக தெரியும் அவரோட சக்ஸஸ் நான் என்னென்னு பார்க்குறேன்னா வந்து ஒரு படத்தை முடிச்சுட்டு அந்த படத்துக்கு ரிலீஸ்க்கு கூட இருக்க முடியாத அளவுக்கு அடுத்த படம் ஒரு பெரிய படம் பண்ணிகிட்டு இருக்காரு ஸோ அதுதான் அவரோட சக்ஸஸை நான் பார்க்குறேன் ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் எடிட்டர் பிரதீப் அந்த ட்ரெய்லர் இந்த ட்ரெய்லர் கிடச்ச வரவேற்புக்கு முதல்ல பெரிய நன்றி சொல்லணும் எல்லாருமே சரி இந்த ஒரு ட்ரெய்லரை பார்க்கும் போதே நாங்கள் கலங்கி அழுதுட்டோன்னு சொல்கிறாங்க ஸோ அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிரெடிட் வந்து பிரதீப் இதாக போய் சேரும் ரொம்ப ரொம்ப மெனக்கெட்டார் ஒரு இருபது நாள் டைம் எடுத்துக்கிட்டு இந்த ட்ரெய்லர் நான் பெஸ்ட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஃபர்ட் போட்டுவிட்டு அவர் பண்ணி கொடுத்தாரு ஸோ இந்த ஃபுல் கிரெடிட் அவருக்கு தான் அவர் ட்ரெய்லருக்காக மட்டும் ஒரு கிளாப் பண்ணலாம் நினைக்கிறேன் அண்ட் அஃப்கோர்ஸ் ஆர்ட் டேரக்டர் மீவின் வினோத் அவருமே பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒரு அழகாக விஷுவலாக அழகாக தெரியிறதுக்கு அவரோட கலர் சென்ஸும் இந்த காலகட்டம் ரெண்டாயிரம் காலகட்டத்தில் கதை நடக்கிறனால அதுக்கான மெடக்கடலும் அவர் ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்தாரு ஸோ அவருக்குமே ரொம்ப நன்றி அண்ட் விஎஃப்எக்ஸ் முத்துக்குமரன் இந்த சாங்கில் பார்த்துருப்பீங்க நீங்கள் அந்த வின்டேஜ் லவ் சாங்கில் வந்து ஒரு ஒரு ஸ்னோ பிளேஸில் டான்ஸ் ஆடுற மாதிரி நிறைய பேர் வந்து எந்த ஊரில் ஷூட் பண்ணிங்கன்னு கேட்டாங்க அந்த அளவுக்கு நம்பிக்கை தன்மையோட ஒரு விஎஃப்எக்ஸ் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் ஸோ அவருக்கு நான் தேங்க் பண்ணும் அண்ட் சவுண்டு சவுண்ட் டீம் ராஜா சார் காஸ்டியூம் டிசைனர் சுஜித் அபி அப்புறம் கலதேஷ் ரங்கா சார் ஸ்பெஷல் மேக்கப் பண்ணியிருக்கார் லிபின்னு ஸோ இவங்க எல்லாருமே வந்து அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க அதுக்கும் ரொம்ப நன்றி அண்ட் ஃபைனலி ஆக்டர்ஸ் பற்றி நிறையா பேசணும் பட் ஆக்டர்ஸை பற்றி நான் படம் வந்ததுக்கப்புறம் நிறையா பேசலான்னு வச்சுருக்கேன் இப்போதைக்கு நன்றி மட்டும் தெரிவிச்சுக்கிறேன் பிரீத்தி நியூ கமரா வந்து இந்த படத்தில் லான்ச் ஆகிறாங்க ஸோ இது வரைக்கும் படம் பார்த்தவங்க எல்லாருமே வந்து அவங்க நியூ கமர் மாதிரி தெரியலன்னு சொல்லியிருக்காங்க ஸோ பிரீத்தி சூப்பராக பண்ணதுக்கு ரொம்ப நன்றி அண்ட் கீதா கேலேஷம் மேம் அவங்க வர முடியல அவங்களும் ஷூட்டிங்கில் இருக்காங்க மாரன் சார் அவரால் வர முடியல அவரும் ஷூட்டிங்கில் இருக்கார் ஸோ மாரன் சார் இந்த கீதா மேம் அகைன் இவங்களாம் சொல்கிறாள் இவங்களா வர வர முடியாது தவிர எனக்கு ரெகுலர் கான்ஸ்டண்ட்டாக ஃபோனில் பேசிகிட்டே இருக்காங்க அவங்க எல்லாருமே வந்து எங்களால் வர முடியலன்ற இது விஷயத்தை அவங்க வந்து எனக்கு கால் பண்ணி சொல்லிகிட்டே இருப்பாங்க எஸ்பெஷலி மாரன் சார்லாம் வந்து ஃபோன் பண்ணி ட்ரெயிலில் ஒரு ஷாட் கூட அவர் இல்லை அது ஃபோன் பண்ணி அது அதை பற்றி கேட்பார் வந்துச்சு நான் அதை பற்றி அதை பற்றி ஒன்றும் கூட கேட்கல இந்த படத்தில் நான் இருக்கின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜென்யூனாக பாராட்டுறாங்க ஜென்யூனாக மனசாராக பாராட்டுறாங்கல்ல அந்த மாதிரி நண்பர்கள் இந்த படத்தில் கிடச்சிருக்காங்க ரொம்ப நன்றி என்னோட ஃப்ரெண்ட் தீப்ஸ் இந்த படத்தில் ஒரு அந்த சாங்கில் மட்டும் பார்த்துருப்பீங்க சாங்கில் மட்டும் ஒருத்த சுற்றிட்டே இருந்திருப்பானே அது அவன் தான் இங்கே இருக்காரு ஸோ இவரும் படத்தில் ஒரு அழகான ஒரு ரோல் பண்ணியிருக்காரு நம்ம இந்த ஒரு ஜேர்னியில் எப்பவுமே நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக நம்ம மறக்க முடியாத ஒரு நண்பர்கள் நண்பன் கிடைப்பான்ல அந்த நண்பன் தான் இவர் படத்தில் இவர் பேர் குலாபி ஸோ படம் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் குலா தான் கூட நினைக்கிறேன் அப்புறம் அதித்தி ஸோ அதித்தி வந்து நானும் அதித்தியும் லைக் ஐ நோ ஃபார் மோர் தென் செவன் இயர்ஸ் வி ஆர் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஸோ மெட் ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம் டிஸ்கஸ் தட் வில் வி டிஸ்கஸ் ஆ சம்டைம் ஓகே மூவி டுகெதர் அண்ட் தட் ட்ரீம் ஹேஸ் கம் ட்ரூ அண்ட் தேங்க்யூ அதிட்டி தேங்க்யூ ஃபார் பீங் திஸ் ஜேர்னி அப்புறம் லால் சார் லால் சார் வந்து எனக்கு இந்த படத்தில் நடந்த ஒரு பெஸ்ட் திங் தான் சொல்லுவேன் நான் ஏன்னா அப்படியே சொன்ன மாதிரி எங்கள் அப்பாவோடய டெடிக்கேஷனுக்காக இந்த படம் எடுத்துன்னு சொல்லியிருக்கேன் சொல் சொன்னனால இந்த படத்தில் அந்த அப்பா கேரக்டர் அவ்வளோ இம்பார்ட்டண்டாக எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு ஸோ அப்போ எனக்கு லால் சார் உள்ளே வராரு வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறது எங்கள் அப்பாவே எங்கள் அப்பாவோட கேரக்டர் வச்சு தான் இந்த கேரக்டர் டிசைன் பண்ணேன் ஸோ எனக்கு இப்போ லால் சார் எனக்கு ஒரு அப்பா மாதிரி ஆகிட்டார் ஆக்சுவலாக ஸோ அவர் வந்து ரொம்ப இந்த அக்கேஷனில் அவர் இல்லைன்றது ரொம்ப மிஸ் பண்ணுறேன் சார் ஷூட்டில் பிஸியாக இருக்கார் அண்ட் அப்புறம் யுவன் சார் யுவன் சார் துபாயில் இருக்கார் யுவன் சார் எனக்கு எந்த அளவுக்கு பிடிக்குன்றது நான் எல்லா மீட்டிங் எல்லா இன்டர்வியூஸும் சொல்லியிருக்கேன் அதாவது நான் என்ன கேட்டாலும் எனக்காக யுவன் சார் பண்ணுவார் அவர் என்ன கேட்டாலும் நான் அவருக்காக பண்ணுவேன் அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான பாண்ட் எங்களுக்குள்ள லைக் எனக்கு ஒரு பிரதர் ஒரு வெல்விஷர் ஒரு ஃப்ரெண்டு ஒரு ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸு இந்த மாதிரி எல்லா கேட்டகரிகளையும் சார் செட்டாக வரக்கு லைக் அவர் எனக்கு ரொ எனக்கு ரொம்ப நிறைய விஷயம் நிறையா இடம் சொல்லியிருக்காங்க இந்த உலகத்துலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச சில பேரில் இவன் சார் ஃபஸ்ட்டில் இருப்பார்னு தான் சொல்லுவாங்க அந்தளவுக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை மாதிரி ஒரு பர்சன் என் லைஃப்பில் கிடச்சது வந்து ரொம்ப ப்ளெஸ்ஸிங் தான் சொல்லணும் நான் அவர்கிட்ட எப்பயுமே அட்வேர் பண்ணிக்கிட்டே இருப்பேன் ஒரு விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா வந்து ஒரு மனுஷன் எவ்வளோ அன்போடு எவ்வளோ அமைதியாக எவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கணுன்றது அவர்கிட்ட கற்றுக்கிட்டே இருப்பேன் நான் எப்பயுமே நம்புற ஒரு விஷயம் தான் அவரை மாதிரி நம்ம எல்லாருமே இருந்துட்டோம் இன்க்ளூடிங் மீ எல்லாருமே இருந்தோம்னா இந்த உலகம் ரொம்ப அழகா ஹாப்பியான பிளேஸாக இருக்கும்னு எப்போவுமே சொல்லிக்கிட்டு இருப்பேன் அந்த அளவுக்கு எனக்கு இவெண்ட்ஸை பிடிக்கும் அண்ட் ஃபைனலி அஃப்கோர்ஸ் நம்ம ஸ்டார் ஸ்டார் கவின் கவின் கிட்ட இந்த கதை சொல்லும் போது பார்த்தீங்கன்னா வந்து நான் போய் கதை சொன்னேன் டாடாக்கு அப்புறம் தான் எனக்கு கவினை தெரியும் அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது கதை சொல்லி முடிச்சோன்னா அவர் சொன்னார் இந்த மாதிரி வந்து இந்த கதையில் நடந்த இன்சிடெண்ட்லாம் ஏன் லைஃப்லேயும் நடந்திருக்கு அப்படின்னார் ஸோ இதை நான் எப்படி பார்க்குறேன்னா ஒரு கதை வந்து ஒரு நாயகனை அதுவாக தேர்ந்தெடுத்துக்கோன்னு சொல்லுவாங்கள்ல அதுக்கான பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் இதை தான் பார்க்குறேன் நான் ஸோ இந்த டெஸ்டினி தான் அவர் அங்கே சூஸ் பண்ணிச்சு ஸோ வந்து அவர் இந்த கதைக்குள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த கதை வந்து கரெக்டான ஒரு ஆள்கிட்ட போயிருக்கின்ற நம்பிக்கையும் அவர் நடித்த நடிக்கிறத பார்க்க பார்க்க எங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்கும் எங்கள் டீம் எல்லாருமே பேசிகிட்டு இருப்போம் ரொம்ப சர்ப்ரைஸிங்காக இருக்கும் ஃபஸ்ட்டு டேலேருந்து லாஸ்ட் டே வரைக்கும் ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார் டெய்லி ஷூட்டிங் ஸ்பாட்டில் அஸ் அன் ஆக்டராக ஸோ ஆப்வியஸாக நீங்கள் ட்ரெய்லர் எல்லாரும் பார்த்தீங்க ட்ரெய்லரில் உங்கள் எல்லோரையும் கண்கலங்க வச்சதுக்கு முக்கிய காரணம் கவிந்தான் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ப்ரோ யா ஆல்மோஸ்ட் எல்லோரையும் தேங்க் பண்ணிவிட்டு நினைக்கிறேன் அண்ட் ஆல்சோ தேல் தஸ் மீடியா இன்ஃப்ளூசர் இன்ஃப்ளூன்சர்ஸ் எல்லாேருமே இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி இங்கே இருக்கிற இந்த படத்தை ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் இப்போ வரைக்கும் ஒரு பயங்கரமான ஒரு எனர்ஜி இருக்குது அந்த எனர்ஜி வந்து லவ் தான் அந்த லவ் வந்து என்னை சுற்றி ஃபீல் ஆகிட்டே இருக்குது எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக இருக்கிற விஷயமே எமோஷ்னலாகிறது வந்து ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருக்குது இந்த லவ் ஸோ தேங்க்யூ எவ்ரி ஒன் அண்ட் ஃபைனலி ஒரு சின்ன விஷயம் ஒரு சின்ன ஸ்பாய்லர் அலட் இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஆப்வியஸாக நம்ம இன்டர்நெட் வந்ததுக்கப்புறம் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் சந்தோஷத்தில் சொல்லிடுவோம்ல அந்த மாதிரி சின்ன சின்ன சர்ப்ரைசஸ் படத்தில் அங்கங்கே இருக்குது அட்லீஸ்ட் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த சர்ப்ரைசை ரிவீல் பண்ணாமல் இருந்துச்சுன்னா பார்க்குற எல்லாருக்குமே அந்த அனுபவம் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன் அது ஒரு சின்ன ஹம்பிள் ரெக்வெஸ்ட் மட்டும்தான் மற்றபடி ஐ ஆம் ஸோ ஹாப்பி தேங்க்யூ ஸோ மச்